நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கன்னிராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத பலன்கள் 2025 பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 2, 3 மற்றும் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஸோ உங்களுடைய ராசி அதிபதி மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்திற்கு செல்ல உள்ளார். ஸோ ஒரு அஷ்டமாதிபதியினுடைய வீட்டுக்கு சென்று அங்கே சஞ்சாரம் செய்ய உள்ளார். 25ஆம் தேதி, டிசம்பர் 25ஆம் தேதி அவர் வந்து 4ஆம் இடத்துல சென்று செவ்வாய் பகவானுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ உங்களுடைய இந்த பர்டிகுலரான இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், அதாவது மணி இன்ஃப்ளோ பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நன்றாகவே இருக்கும். ஸோ எந்த ஒரு கன்னிராசி அன்பர்களுக்குமே ஓரளவுக்கு மணி இன்ஃப்ளோ, ஃபினான்ஷியல் பொசிஷன் வந்து ரொம்ப ஒரு ஆவரேஜாக நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அஷ்டமாதிபதியினுடைய அந்த ஒரு சாரம் இருப்பதனால் அவருடைய சேர்க்கை மற்றும் அவருடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறதுனால இதர பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கண்டச்சனி இப்போ போயிட்டுருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா குறிப்பாக miss understanding between the couple, அதாவது கணவன் மனைவியிடையே சிறு சில பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு இப்போ. ஸோ அதுதான் ஒரு பெரிய விஷயமாக இந்த தருணத்தில் வந்து இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நாம் வலியுறுத்துவது. ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து ரொம்ப ஸ்டேபிளாகவே இருக்கும். ஓரளவுக்கு உங்களுடைய பர்த் சார்ட்டில் இருக்கக்கூடிய ஹோரோஸ்கோப் ஸ்ட்ராங்காக இருந்தால் நல்ல ஃபினான்ஷியல் பொசிஷன் அட்டன் பண்ண முடியும். அதே போன்று நிறைய business opportunities, job opportunities, new gate வந்து ஓப்பன் ஆகும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்திங்கன்னா நியூ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு பிஸ்னஸ் செய்கிறதுக்கான வாய்ப்புகள், ஒரு பிஸ்னஸ்லேருந்து இன்னொன்று அது சார்ந்த வேறு ஒரு விஷயமாக, அந்த பிஸ்னஸ் சார்ந்த வேறொரு கிளையாக ஒரு நீங்கள் ஒரு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜாப்லேயும் அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஜாப்லேருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பொசிஷன் அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஒன்லி திங் வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டட் டு the family வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானினால் உங்களுடைய ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள், தூக்கமே வரவில்லை என்ற ஒரு அந்த ஸோ அதனால் ஒரு டென்ஷன் அந்த மாதிரி வந்து இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு டென்ஷன் இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் ஒரு டென்ஷன் நிறைந்த ஒரு மாதமாக இருந்தாலும் மணியின் ஃப்ளோவில் எந்த பிரச்சனையும் பொதுவாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்காது என்று சொல்லலாம். அதே போன்று பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இந்த குரு பகவான் 21ஆம் தேதி 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அவர் வந்து 7 நாளுக்குடையவர். 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் செய்தொழிலில் நல்ல லாபத்தை எதிர்பார்க்க முடியும். இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயம், அப்புறம் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸு, இந்த இது ரிலேட்டட் ஆர்கிடெக்சர்ஸ், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா அவர் 10ஆம் இடத்திற்கு செல்லும் பொழுது அதே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறிடுது. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து வந்துடுறீங்க. ஸோ நீங்கள் அந்த சேமித்த அந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்.
அதே போன்று பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து 22ஆம் தேதி வரைக்கும் 3ஆம் இடத்துலேருந்து பட் ஒரு 22ஆம் தேதி போல் 4ஆம் இடத்திற்கு செல்லும்போது ஓரளவுக்கு வந்து இந்த கடைசி வந்து ஒரு 1 வீக் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் ஒன்லி திங் வந்து to come out of that நீ வந்து எல்லாம் மெடிடேஷன் பண்ணி செய்ய வேண்டும். தியானம், யோகா போன்ற விஷயங்களில் வந்து நீங்கள் ஈடுபட வேண்டும். அட்லீஸ்ட் நீங்கள் அதை if you are not doing then you can அதை ஒரு வாக்கிங் இந்த மாதிரி வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்வது, சிறு சிறு உடற்பயிற்சிகள் மேற்கொள்வது, நீர் அதாவது நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்துக்கொள்வது போன்றவைகள் வந்து தொற்றுக்கள் பரவாமல் இருப்பதற்காக கொஞ்சம் நீங்கள் வந்து பர்சனல் கேர் எடுத்துக்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணணும். அதே மாதிரி இந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம் என்றால் இந்த பர்டிகுலராக சொல்ல வேண்டுமென்றால் டென்ஷன் மட்டும்தான். மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையும். அதே போன்று எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயம், 6ஆம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம். ஸோ எதிரிகள் எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் அந்த எதிர்ப்புகளை you will break all those competitors. So உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உங்களால் வந்து பிரேக் பண்ணி கம்மப் நல்லா வர முடியும். ஸோ இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு பகவானால் எதிர்ப்புகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உண்டு இந்த கன்னிராசி அன்பர்கள். ஸோ ஒன்லி திங் வந்து இந்த ஒரு விஷயத்தை தவிர மற்ற விஷயங்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது. கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப அதிக அளவில் வர்றதுக்கான நிறைய அன்பர்கள் இந்த பதிவிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி கணவன் சார்ந்த விஷயம், மனைவி, ஸோ அவங்க வந்து வேறு இடத்துல சப்போஸ் இப்போ ஒரு வேறு இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா ஓகே. சில அன்பர்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, the between the husband and wife ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க, ஹஸ்பண்ட், ஸோ இந்த மாதிரி இருந்தால் ஓகே. பட்டு ஒரு ஃபைட் வருவதற்கான வாய்ப்பு, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பேசும் வார்த்தையில் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து அந்த கடினத்தன்மை குறைத்து கொண்டால் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக அமையும். மேலும் ஓரளவுக்கு இந்த மாதத்தினை நீங்கள் நல்ல ஒரு திசையில் கொண்டு செல்வதற்காக வழிபாடாக குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமை தோறும் செஞ்சுட்டு வாங்க. மேலும் வெள்ளி மற்றும் பார்த்திங்கன்னா புதன்கிழமைகளில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா தாயார் சந்நிதிக்கு போய் வழிபாடு செய்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த கண்டகச்சனி காலகட்டத்திலும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நாம் கண்டிப்பாக சொல்ல முடியும். மேலும் வேறு சில ராசிகளுக்கான பதிவுகளை பற்றி பார்க்கும்போது சந்திக்கலாம். மிக்க நன்றி. வணக்கம்.